விதவையானவள் ஆயினும் அவளும் பெண்தான். முள்ளுக்கும் மூட்டுக்கும் இடையே பொருத்தப்பட்டதனாலே தானோ பெண்ணவள் சுமை தாங்கி. கரு சுமப்பதனாலே பெண்ணவளை போற்றும் சரித்திரம் சதா. போற்றும் சமுதாயத்தினுள்ளே அவளை மிதிப்பதும் உண்டே. விதவை என்றால் அவள் ஓர் பிணமாகத்தான் இருக்க வேண்டும். அவள் முகம் புன்னகை மலர்ந்திடக்கூடாது. அவள் அழகாக இருக்கக்கூடாது, அழகாக அணியக்கூடாது. ஏன் விதவை என்றால் அவளும் பெண் இல்லையா? அவளுக்கு உதவ எந்த கரங்களுக்கும் நாதி இல்லை. அப்படி உதவ நினைக்கும் சில உள்ளங்கள் அவளின் தேகத்தை இரையை போன்றெண்ணி பசி தீர்க்கவே எண்ணும். ஆயினும் அவள் தொழிலுக்குச் சென்றால் அவள் விபச்சாரி என்று போற்றுவதும் உண்டு. ஏனென்றால் அது அவள் என்பதனால். தனக்கு அப்படியானால், தன் சகோதரிக்கு அப்படியானால், தன் குழந்தைகளின் எதிர்காலம் பொருளாதார இக்கட்டான சூழ்நிலையில் அவள் அப்படியே விபச்சாரியானாலும் தப்பேதுமில்லை. அவளுக்கு ஓர் பிடி உணவு கொடுக்க நாதி கெடும் போது அவளை விரல் நீட்டி கூச்சமே இல்லாமல் காவியங்கள் பாட மட்டும் எப்படி முடியும்? யாருக்கும் அருகதை கிடையாது. ஏனென்றால் பெண்ணை போற்றும் இந்த சமுதாயத்தினாலே இவள் ஒதுக்கப்பட்டாள். அவளுக்கும் ஆசைகள் வரும், அவளுக்கும் உணர்வுகள் உண்டு. ஏனென்றால் அவளும் சுமப்பது நாம் சுமக்கும் இதயம் தவிர வேறில்லை என்று உணர்ந்து அவளின் உணர்வுகளுக்கும் மதிப்பளிப்போம்.